தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருக்குற்றாலநாதர் கோவில் உள்ளது. இங்கு தென்காசி மாவட்ட இந்து முன்னணி சார்பில் உழவாரப் பணி செய்ய கடந்த வெள்ளிக்கிழமை அறநிலையத்துறை அலுவலகத்தில் அனுமதி கேட்டு கடிதம் வழங்கினர். அதைத் தொடர்ந்து இன்று காலை இந்து முன்னணி மாவட்ட துணைத் தலைவர் இசக்கிமுத்து தலைமையில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் உழவாரப் பணிக்கான தளவாட பொருட்களுடன் கோவிலுக்கு வந்தனர். அவர்களுக்கு அறநிலையத்துறை நிர்வாகிகள் கோவிலில் உழவாரப் பணி செய்ய அனுமதி கிடையாது, எனவே உழவாரப் பணி செய்ய வேண்டாம் என தடுத்தனர். இதனால் உழவாரப் பணிக்கு வந்த இந்து முன்னணி தொண்டர்கள் கோவிலை விட்டு வெளியே வந்தனர். கோவிலை தூய்மைப்படுத்துவது குற்றமா என கேள்வி எழுப்பினர்.
இந்து முன்னணி சார்பாக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் உழவார பணி நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு பகுதியா திருக்குற்றாலநாதர் கோயிலில் வந்து பண்றதுக்காக நாங்கள் வெள்ளிக்கிழமையே தென்காசி நகர தலைவர் நாராயணன் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுக்கு எங்களுக்கு எந்த விதமான ரிட்டர்ன்ஸ் எதுவுமே தரலை இது வரைக்கும். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க உள்ள குற்றாலம் ஏசி மேடம் வந்து உதவி ஆணையர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஜேசிட்டை வாங்கணும் அப்படின்னு. நாங்க வந்து கோயிலை சுத்தபத்தமா வச்சிருக்காக வரணும், அதவே இந்த அம்மா வந்து மறுக்கிறாங்க. இது மிக வன்மையா கண்டிக்கக்கூடிய செயல். ஏன்னா ஒரு உழவார பணி அப்படிங்கிறது எல்லா கோயில்களையும் வந்து மிக பிரபலமான கோயில் நம்ம குற்றாலநாதர் கோயில். இதை சுத்தி பார்த்தீங்க அப்படின்னா முழுவதும் வந்து அசிங்கமான சூழ்நிலைகளை தான் அந்த கோயில் நிர்வாகத்தை வளாகத்தில் வச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் சுத்தம் பண்றதுக்கு வரோம், அதுக்கே இந்த அம்மா எங்களுக்கு வந்து பெர்மிஷன் வந்து தரலை. இந்த அறநிலையத்துறை நிர்வாகத்தை இந்து முன்னணி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன்.